குறை முடியாமல் ஒன்று தொடலாமோ சிவமே? ஈசனுக்கு என்ன குறை செய்தேனோ சாமி? நீ பூஜைக்கு ஏற்ற மலரை கொய்தேனோ சிவமே? நீ நேசனாடியார்களை வைதேனோ சுவாமி? நீ நின்ற பட்சியை கல்லால் எறிதேனோ சுவாமி? நீ நம்பின வரலாமோ சிவமே? நாதா உன் செயலெல்லாம் செயலுண்டோ சிவமே? துன்பமாக
இவ்விதமாக தொண்டரானவர் மேற்கு கிழக்கு தெற்கு வடக்கு இந்த 4 திசைகளெல்லாம் அடியார்களை தேடி பார்த்து ஒரு பரங்களை கூட காணாமல் மறுபடியும் மனது சோகமாகிக் கொண்டு தன் மடத்தை நாடி வந்து தன் மனைவியான திருவெண்காட்டு நங்கையிடத்தில் நடந்த விவரங்களை சொல்லுகிற விதம் காண்க.
புண்ணியம் செய்திருந்த கூரையே சொல்ல கேளும். கண்ணினால் தவசி தன்னை காணவும் இல்லை நானும் எண்ணிய எண்ணம் எல்லாம் எவ்விதமாக போச்சு. நன்னி சேவன் காட்டு நங்கை என் நாயகி சொல்ல கேளோ. கண்மணி அடித்த எல்லமானே என்ன செய்வோம் தவசிய காணோம். அடி தையலமானே என்ன செய்வோம் தவசிய காணோம். அடி யாரை அடித்து நான் அநியாயம் செய்தேனோ, யாரை அடித்து நான் அநியாயம் செய்தேனோ. கண்ணாலே காணடி. கண்மணி, நான் யாரையாவது அடித்து அநியாயம் செய்தனா? அதனால்தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா பெண்ணே?
என்ன காரணமும் தெரியுங்களா?
அடி பாரினில் எளியோரை பலரை அடித்தேனோ, பாரினில் எளியோரை பலரை அடித்தேனோ. பாவம் என்ன செய்தேன் பலியாய் முடிந்தது. ஆடி கூலியை குறைத்தேனோ கோதை செய்தேனோ, கூலியை குறைத்தேனோ கோதை செய்தேனோ. குணமுள்ள பரதேசி கண்ணாலே காணடி. கண்மணி, நமது வெள்ளாமை காட்டில் வெள்ளாமை விளைந்த போது கூலியாளிகளிடம் அறுக்கும் போது ஒரு கூலியும் கொடுக்கும் போது ஏதாவது ஒரு கூலியை குறைத்து கொடுத்தனா பெண்ணே, அதனால் தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா?
என்ன காரணமும் தெரியல.
அடியாறு குலத்தினி நிறுவனமாய் நின்றேனா, ஆறு குலத்தினி வனமாய் நின்றேனா, அரகர என்போரே கண்ணாலே காணடி என்ன செய்வோம் தவசிய காணோம். கண்மணி, ஆறு குளம் கிணறு இப்பேற்பட்ட இடத்தில் நிறுவனமாக நின்று இரவு குளித்தனா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
சுவாமி, ஆறு, குளம், கிணறு இப்பேற்பட்ட இடங்களில் எந்த யுகத்தில் யாருக்கு என்ன நேர்ந்தது என்பதை அடியாளுக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும் நாதா.
கண்மணி, கண்மணி, ஆறு குளம் கிணறு இப்பேற்பட்ட இடத்தில் நிறுவனமாக நின்று குளித்தவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை உனக்கு விவரமாக தெரிவித்துள்ளேன் கண்மணி. கண்மணி, துபாபரி யுகத்திலே யானமா முனிவர் என்று ஒருவர் காட்டுக்கு தவம் செய்து போய் கொண்டிருந்தார். அவர் எதற்காக தவம் செய்தார் என்று கேட்டால், நான் எந்த பெண்ணுடன் கூடி கலக்கின்றனோ அந்த பெண்ணுக்கு 12 வருடம் கழித்து தான் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையும் வற்றாத செல்வமும் மங்காத புகழும் தீர்க்க ஆயுசுமாக பிறப்பான் என்று தவம் செய்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்க, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய திருராசன் மனைவி காந்தாரி என்பவர் தினமும் ஆற்றுக்கு சென்று ஆளில்லா சமயம் பார்த்து ஆடையை கழட்டி தண்ணிக்கு மேலே வைத்துவிட்டு நிறுவனமாக நின்று எப்போதுமே குளிக்கக்கூடிய வழக்கம். இப்படியே தினமும் குளித்துக் கொண்டிருந்தார். பார்த்தார் வாயு பகவான், இந்த பெண் இப்பேற்பட்ட புண்ணிய இடத்தில் இவ்வளவு பெரிய கேவலமான நடந்து கொள்கிறார் என்று நினைத்து சூறாவளி காற்றாக மாறி அவர் கழட்டி வைத்திருந்த ஆடையை சூறாவளியை அடித்து போய் கொண்டிருந்தார். இந்த பெண் பெண் புத்தி பின் புத்தி என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த பெண் நாம் என்ன நிலையில் இருக்கிறோம் என்றது தெரியாமலே அந்த ஆடையை பிடிப்பதற்கு ஓடிக்கொண்டிருந்தார். அங்கு காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரும் திரும்பி வருவதற்கும் இந்த பெண் ஆடையை பிடிப்ப ஓடுவதற்கும் இரண்டு சரியாகிவிட்டது. இந்த இரண்டு பேர்களும் கூடி கலந்து விட்டார்கள். பெண்ணே, நீயோ ராஜவம்சத்து பெண்மணி, நானோ காட்டில் வாழ்கின்ற ரிஷி, நாம் இருவரும் கூடி கலந்து விட்டோம். இதை யாரிடமும் சொல்லிவிடாதே. உனக்கு 12 வருடம் கழித்து தான் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையும் வற்றாத செல்வமும் மங்காத புகழும் தீர்க்க ஆயுசுமாக பிறப்பான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதனால்தான் இன்னும் சில பேர் ஆளில்லா சமயம் பார்த்து நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பழக்கம், அதை செய்யக்கூடாது என்பதற்காக உனக்கு சொன்னேன் கண்மணி.
என்பதற்காக இன்னும் தெரிவித்தார்.
அடி வழியை அடைத்தேனோ மறையொரை வைத்தேனோ,
வழியை அடைத்தேனோ மறைவரை வைத்தேனோ,
வழியை அடைத்தேனோ மறையொரை வைத்தேனோ,
வழியை அடைத்தேனோ மறைவரை வைத்தேனோ,
பிழை என்ன செய்தேனோ பழி செய்தேனோ பாவி.
கையறமானே என்ன செய்வ அவசியமானோ.
கண்மணி, நடக்கும் தடத்தில் வழியை அழைத்து ஏதாவது நச்சு முள்களை நாட்டினேனா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா? ஆடி விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்ணேனோ,
விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்டேனோ,
விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்ணேனோ,
விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்டேனோ,
விமல நடி யாரே கண்ணாலே காண்டி.
கையறமானே என்ன செய்வோம் அவசியமானோ.
கண்மணி, நாம் இருவரும் திருமணமான பின்பு விருந்துக்கு சென்ற இடத்தில் விளக்கு இல்லாத வீட்டில் விருந்துகள் உண்ணோமா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை நாதா.
ஆடி சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
பத்தி முறைதவாரி பாவங்கள் செய்தேனோ.
கையறமானே என்ன செய்வோம் அவசியமானோ.
கண்மணி, நான் எப்பயாவது எப்பொழுதாவது யாருக்காவது செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி ஏதாவது நடந்தேனா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
நாதா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை நாதா.
அடி பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெரியோர்களை பார்த்து பரியாசம் செய்தேனோ.
கையறமானே என்ன செய்வோம் அவசியமானோ.
கண்மணி,
நாதா,
என்னுடைய வயதுக்கு மூத்தவர்களிடம் இவர்கள் இப்படி நடக்கிறார்கள், அவர் அப்படி இருக்கார் என்று ஏதாவது பரிகாசம் செய்தேன், அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
என்ன காரணம் தெரியல நாதா.
கண்மணி,
நாதா,
வெகு தேசங்கள் எல்லாம் சென்று ஒரு பரங்கள் கூட கண்ணால் பார்க்க முடியவில்லை. அதற்கு ஏதாவது என்ன செய்வோம் பெண்ணே?
அதுக்கு என்ன செய்வோம்?
கண்மணி,
எந்தெந்த தேசங்களை தேடி வந்தீர்கள் விவரமாக தெரிவிக்க வேண்டும் நாதா.
கண்மணி, நான் எந்தெந்த தேசங்கள் தேடினேன் என்பதை உனக்கு விவரமாக தெரிவித்து வருகிறேன் கண்மணி.
அப்படியே தெரிவித்து வாருங்கள் நாதா.
ஆடி தினம் தினம் கூட்டம் கூடி, தினம் தினம் கூட்டம் கூடி தில்லை அந்த திருவடுரை தானில் ஓடினேன் தேடினேன் நங்கை மாத. ஆடி தில்லை சீதம்பரம் தில்லை சீதம்பரம் பெண்ணே. அந்த திருவருந்தரிக்காவ கண்ணாலே நண்டி நங்கை மாத. கண்மணி, தில்லை, சிதம்பரம், திருவாரூர், திருவெட்டியூர், திருமருதூர், திருக்கடையூர் இப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் தேடி ஒரு பணங்கள் கூட கண்ணால் பார்க்க முடியவில்லையே கண்மணி. ஆடி கும்பகோணசாமி மாலை கும்பகோணசாமி மாலை பெண்ணே. அந்த குருபரனடியார கண்ணாலே காணண்டி நங்கை மாதே. ஆடி குத்தாலங்குற நாடு குத்தாலங்குற நாடு பெண்ணே.
அந்த கும்பலாய் வாரம் பரங்களை காணண்டி நங்கை மாது.
கும்பலாய் வார பரங்களை காணண்டி நங்கை மாதே.